வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தால் எந்த மாதிரி தொழில்களை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக 8ஆம் இடத்துல நிறைய விதமான தொழில்கள் இருக்குது. குறிப்பாக கொஞ்சம் ரிஸ்கான, கொஞ்சம் ஆபத்தான, எந்த நேரத்துலையும் ஒரு அவமானத்தை, ஒரு அசிங்கத்தை அல்லது ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அந்த 8ஆம் இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே சமயம் ரொம்ப ஆழ்ந்த ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய மறைமுகமான நல்ல விஷயங்களும் இருக்குது. ஸோ எல்லா விதமான தீவிரமான ஒரு செயல்களை கொண்டது 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தால் அவங்க எந்த மாதிரி தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். குறிப்பாக சனி இருந்தாலோ, 10ஆம் அதிபதி இருந்தாலோ, 6ஆம் அதிபதி இருந்தாலோ, அல்லது ரக்னாதிபதி சந்திரன் இருந்தாலோ எந்த மாதிரி தொழில்களில் ஈடுபட்டால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக 8ஆம் இடத்தை வச்சு ஒரு நெகட்டிவான அமைப்பு அப்படின்னு பார்த்தா ஷேர் மார்க்கெட், லாட்ரி, கேம்லிங், புதையல் எடுக்கிறது, இல்லை பிளாக் மேஜிக் பண்ணுறது, பில்லி சூன்யம் வைக்கிறது, இல்லை ஒரு மாந்திரிகம், மந்திர தந்திரம் இப்படி கற்றுக்கிறது, இப்படி சொல்லித்தர்றது, அல்லது MLM மாதிரியான ஆளுங்களை சேர்த்து விட்டு பணத்தை சேர்க்கறது, சீட்டு பிடிக்கிறேன்னு சொல்லி நிறைய பணத்தை சேர்த்து அது மூலயமா ஒரு ஏமாற்றுதல் ஏற்படுறது, அதிகமான வட்டிக்கு கொடுக்கறது, இது மாதிரி கொஞ்சம் ரிஸ்கான எந்த நேரத்திலையும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளை உள்ளடக்கியதான் இந்த 8ஆம் இடம். இந்த மாதிரி வேலைகளை இந்த வீடியோவில் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இது கொஞ்சம் ரிஸ்கியானது. ஆனால் இதுலேயே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய தொழில்களும் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா இப்போ வரிசையாக பார்க்கலாம். முதலாவது இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு, இல்லைன்னா இன்சூரன்ஸ் பணம் வாங்கி தர்றது, ஒரு காருக்காக இருக்கட்டும், ஒரு மனுஷங்களாக இருக்கட்டும், இல்லை வீட்டுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் போடுறது 8ஆம் இடம். ஸோ இன்சூரன்ஸ் தொழிலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி டீச்சிங், சொல்லித்தர்றது, ஒரு விஷயத்தை ஆய்வு பண்ணி சொல்லித்தர்றது, டீச் பண்ணுறது அப்படின்னா அவங்களுக்கு 8ஆம் இடம் இருந்தால் தான் ரொம்ப ஆழ்ந்து அவங்களுக்கு நிறைய புரிய வைக்கிற அளவுக்கு சொல்லித்தர முடியும். அடுத்து ஆராய்ச்சி, PhD படிப்பு, அது எந்த துறையாக இருந்தாலும் ஆய்வு பண்ணி PhD பண்ணி அதை கட்டுரையாக சப்மிட் பண்ணுறது 8ஆம் இடம் வலுவாக இருந்து அங்கே ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினாதான் அந்த ஆய்வு பண்ணுறத, PhD பண்ணுறத சிறந்த முறையில் செஞ்சு முடிக்க முடியும். அதே மாதிரி மறைபொருள் தேடல், அதாவது வித்தியாசமான இடங்களுக்கு போகிறது, வித்தியாசமான விஷயங்களை எடுத்து செய்கிறது, மறைஞ்ச விஷயங்களை இங்கே என்ன இருக்குது அங்கே என்ன இருக்குன்னு எடுத்து பண்ணுறது, இப்படியான விஷயங்கள் செய்கிறது 8ஆம் இடம். அதே மாதிரி புலனாய்வு, CBI, ஒரு குற்றம் நடந்தது இல்லை ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் நடந்ததை ஆய்வு செய்கிறது, இல்லைன்னா சைபர் கிரைம், இது எல்லாமே 8ஆம் இடம் சார்ந்தது தான். இது சார்ந்த தொழில்களில் வேலைகளில் நீங்கள் தாராளமாக இறங்கலாம். அகழ்வாராய்ச்சி, இப்போது ஒரு புதையல் எடுக்கிறது அப்படின்னா நெகட்டிவ், ஆனால் அகழ்வாராய்ச்சி செய்கிறது அப்படிங்கிறது பாசிட்டிவ். பாசிட்டிவான வேலை அப்படிங்கும்போது இந்த விஷயத்தில் அகழ்வாராய்ச்சி துறை எடுத்து நீங்கள் வேலை பண்ணலாம்.
புராணம், தெய்வீக கதைகள், இல்லைன்னா ஒரு கட்டுரை, இல்லை பழங்காலத்தில் நடந்த கதைகள், இல்லை சிற்பக்கலை, போர் நடந்த விதங்கள், இதை ஆய்வு பண்ணி அதை ஆவணப்படுத்துறது, புத்தகம் செய்கிறது, இது சம்மந்தப்பட்ட ஒரு ஆய்வுகளை மேற்கொள்கிறது, இப்படி எல்லாமே அதுவும் எட்டாம் இடம்தான். அடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது 7க்கு 2. ஸோ அடுத்தவங்களுக்கு வருமானம் ஏற்படுத்துகிற மாதிரியான தொழில்கள், ஒரு பிஸ்னஸ் ஐடியா. அடுத்து ஃபிலாசபி, சைக்காலஜி, இது சம்மந்தப்பட்ட படிப்புகள், இது சம்மந்தப்பட்ட வேலைகளுமே எட்டாம் இடம்தான். மறைவாக இருக்கிறது அல்லது வெளிப்படையாக செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து செய்கிறது எல்லாமே எட்டாம் இடம். ஏன்னா ஒரு விஷயத்த வெளிப்படையாக செஞ்சால் நிறைய பேருக்கு தொந்தரவாக இருக்கும், சலசலப்பு வரும், பேச்சுகள் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் மறைமுகமாக எடுத்து மற்றவங்க நல்லதுக்காக செய்யும்போது அது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அது எட்டாம் இடம். அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஸோ இது மாதிரி நிறைய வேலைகள் இந்த எட்டாம் இடத்துல இருக்குது. உங்களுக்கு எட்டாம் இடத்துல இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னா இது சார்ந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வேலைகளை நீங்கள் ஆய்வு பண்ணி அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நன்றி.